இனிய தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய மதிய வணக்கங்கள். இன்றைய தலைப்பு முடிவெடுக்கும் திறன். நிர்வாக திறமையிலே இது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. பெரிய பெரிய தொழிலதிபர்களுடைய வெற்றிக்கு இந்த முடிவெடுக்கும் திறன் தான் காரணமாக இருக்கிறது என்பது நாம் அறிவோம். இன்றைய இளைஞர்களிடத்திலேயும் இளைஞர்களிடத்திலேயும் அந்த முக்கியமான திறன், அந்த முடிவெடுக்கும் திறன் இருக்கிறது என்பதை நாம் இன்று கண்டு கொண்டிருக்கிறோம். எனக்கு முப்பது வருடத்திற்கு முன்னாலே ஒரு இளைஞனும் ஒரு இளைஞியும் வந்தார்கள். அந்த இளைஞன் இளைஞனுடைய பெற்றோர்களும் அந்த இளைஞியுடைய பெற்றோர்களும் எனக்கு தெரிந்தவர்கள். எனவே அவர் நேராக என்னிடத்தில் வந்து, எங்கள் இருவருடைய பெற்றோர்கள் உங்களுக்கு தெரிந்தவர், நீங்கள் தான் அவருக்கு அறிவுரை சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். நான் என்ன அறிவுரை சொல்ல வேண்டும் என்று கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தோழி கணவனை இழந்தவள், கையிலே ஒரு குழந்தை இருக்கிறது. நான் இவரும் அருகாமையிலே குடியிருந்த சமயத்திலே பழகியிருக்கிறோம். எனக்கு இந்த நேரத்திலே அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது. எனது வீட்டிலே ஒரு மணமான பெண் கணவன் இழந்ததற்கு பின்னாலே திருமணம் செய்து கொள்ள என்பது இல்லாத காரியம் என்று என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் மிகவும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்று சொன்னார்கள். நான் அவர்கள் இருவருடைய பெற்றோர்களையும் தனித்தனியாக அழைத்து பேசினேன். அவர் சொ அந்த பெற்றோர்களுக்கு அறிவுரையும் சொன்னேன். இதிலே தடங்களாக இருக்காதீர்கள், இருவரும் படித்தவர்கள், இருவரும் நல்ல பொறுப்பிலே உள்ள உத்தியோகத்தில் இருக்கிறார்கள். அவர்களாக ஒரு முடிவு எடுத்திருக்கிற போது அதை ஆதரிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்று சொன்னேன். அவர்கள் சொன்னார்கள், இந்த சமுதாயத்திலே இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் சொன்னார்கள். நான் சொன்ன சமுதாயத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த பெண் சிறு வயதிலிருந்தே நல்ல குணவதியாக இருப்பதை நீங்கள் அருகாமையிலே இருந்து பார்த்திருப்பீர்கள். எனவே அவர்கள் இருவருடைய அந்த நல்ல ஒரு எண்ணத்திற்கும் முடிவிற்கும் நீங்கள் ஆசிகள் கூறுங்கள் என்று நான் கேட்டுக்கொண்டு அவர்களுக்கும் ஒரு வாரம் ஒரு வாய்ப்பு கொடுத்து, ஒரு வாரத்துக்கு பின்னாலே இரு குடும்பங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்த பின் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தோம் அவருடைய குலதெய்வம் கோயிலில். இன்றைக்கு ஏறத்தாழ தைப்பூசத்தன்று இருவரும் என்னிடத்தில் வந்தார்கள். அவர்கள் ப என்ன இவ்வளவு வயதாகிவிட்டது, நீங்கள் நடப்பதற்கு சிரமப்படுகிறீர்களே என்று சொன்னார்கள். வயதாகிறது என்பதை யாரும் தடை செய்ய முடியாதுப்பா என்று கூறினேன். அதில் அந்த பெண் சொன்னால், அடுத்த மாதம் நான் அரசு பொறுப்பிலிருந்து நான் ஓய்வு பெறப்போகிறேன்.
எங்களுக்கு முதலிலே முதல் கணவர் மூலம் ஒரு பையனும், இப்பொழுது நீங்கள் செய்த திருமணத்தின் மூலம் ஒரு பெண்ணும் இருக்கார். அந்த பெண் சென்னையிலே ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியிலே நல்ல முறையில் இருக்கிறாள். அவளுக்கும் ஒரு கல்யாணம் செய்து வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. நீங்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டாம், சிரமப்பட வேண்டாம். திருமணத்திற்கு உதவி செய்யும் பொழுது நீங்கள் வந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இதேபோல் எல்லாருடைய திருமணமும் எல்லாருடைய எண்ண பாங்கும் வெற்றி அடைவதில்லை. அப்படி இருக்கிற சமயத்தில் எனக்கு இன்னொரு ஒரு குடும்பத்தில் ஏற்பட்ட சச்சரவும் எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. அதையும் நான் உங்களுக்கு சொல்ல தீர வேண்டும். அதாவது இன்றைக்கு யதார்த்தவாதி வெகுஜன விரோதி என்று சொல்வார். அதை போல ஒரு வாடகை வீட்டிலே குடியிருந்திருக்கிறார்கள் ஒரு குடும்பத்தினர். இருவருமே நல்ல வேலையிலே இருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில் அந்த வீட்டினுடைய அந்த உரிமைதாரர் அடிக்கடி அந்த வீட்டிலே வந்து அந்த பெண்மணியிடம் பேசிவிட்டு செல்வார். கணவருக்கும் அதன் மேலே எந்த விதமான ஐயமோ சந்தேகப்படோ வந்ததில்லை. திடீரென்று ஒரு நாள் அந்தவர் அதாவது மதுபானம் அருந்திவிட்டு அந்த வீட்டு அந்த வீட்டினுடைய உரிமையாளர் என்ன காரணம் கருதியோ தெரியவில்லை, அந்த பெண்ணை தவறாக கூறி அந்த குடும்பத்திலிருந்து தன்னிடம் பிழைக்கவா என்று கூச்சலிட்டார். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களெல்லாம் வந்து பார்த்து அந்த கணவருக்கு, அந்த பெண்ணுடைய கணவருக்கு மிகுந்த வேதனை அளித்து விட்டது. அவர் தன்னுடைய மகன் மகளிடெல்லாம் அழைத்து, இனிமேல் இந்த பெண்ணிடம் நான் வாழ மாட்டேன், எனக்கு டைவர்ஸ் செய்து நான் வெளியே இருக்கிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த நேரத்தில் அந்த பையனும் பெண்ணும் ஓரளவு படித்தவர்கள். அவர்கள் அம்மாவுடைய தாயாருடைய நிலையை மிகவும் அருமையாக புரிந்து கொண்டார்கள். தன் தாய் எந்த விதத்திலும் தவறு செய்ய மாட்டாள் என்ற நம்பிக்கை அவளுக்கு உண்டு. அந்த வகையிலே அவர்கள் என்ன கூடி பேசி என்ன செய்தால் தெரியுமா? அந்த கலாட்டா செய்தவருடைய குடும்பத்திற்கு நேராக சென்றார்கள். அவருடைய மனைவியாரிடம் இதை பற்றி எடுத்து கூறினார்கள். அவருடைய மனைவியாருக்கு இது பற்றி எதுவும் தெரியாது. அவர் உடனடியாக தஞ்சையில் இருக்கிற தன்னுடைய தம்பிமார் அண்ணன்மாருக்கெல்லாம் தகவல் தெரிவித்தார்கள். இந்த நேரத்தில் அவர்களெல்லாம் இங்கே ஊரிலே வந்து அவருடைய மருமகனை, அதாவது மாப்பிள்ளையை கூட்டு வைத்து, இப்படி நீங்கள் ஒரு குடும்பத்திலே போய் செய்திருக்கிறீர்கள், எனவே இது குறித்து நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது அவர்கள் அந்த பெண்மணி எப்பொழுதும் கொஞ்சம் சோசியலாக எல்லோரும் பேசுவார்கள், அன்பாக இருப்பார்கள். நான் அதை என்னிடத்திலே அவர்கள் அன்பு கொண்டவர்கள் என்று தவறாக எண்ணிக்கொண்டு நான் அவர்களை அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு உள்ளாக்கிவிட்டேன் என்று கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த கணவரும் தன்னுடைய மனைவி குற்றமற்றவர்கள் என்று சொன்னாலும் கூட அவள் ரா தசரதராமனைப் போல அந்த மனைவி விவாகரத்து செய்ததை திரும்ப பெற முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். பின்னாலே அவர் தானும் ஒரு இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அந்த இரண்டாவது திருமணம் செய்து வந்த வந்த பெண் இவருடைய சொத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு இவரை தனியாக விட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். இந்த முதல் மனைவியானவள் தன்னுடைய சூழ்நிலையை கருதி கணவருடைய கஷ்டத்தை உணர்ந்து மீண்டும் வீட்டுக்கு வந்து அந்த குழந்தைகளுடைய விருப்பத்தின் பேரில் கணவரோடு சேர்ந்து இன்றைக்கு இருக்கிறதை பார்க்கிறேன். அன்றைக்கு மட்டும் அந்த இரண்டு குழந்தைகளும் நல்ல படிப்பாளிகளாகவும் நல்ல திறமைசாலிகளாக இருந்ததால் அந்த சூழ்நிலையை அவர்கள் நன்றாக கையாண்டனர். தன்னுடைய தாயாருடைய உண்மை நிலையை அவர்கள் இந்த முறையிலே நான் பார்க்கிற பொழுது அந்த பசங்களுடைய படித்த அந்த அந்த பெண்ணும் அந்த பையனும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தைரியமாக எடுத்த நடவடிக்கை என்று நான் இன்றைக்கு இளைஞர்களை பாராட்டுகிறேன். இன்றைக்கு நான் பார்க்கும் பொழுது நிறைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பையன்களும் பெற்றோரும் பெண்களும் நல்ல முறையில் குடும்பத்திற்கு என்ன செய்ய வேண்டுமோ என்பதை படித்து செல்கிறார்கள். நான் சின்ன வயதில் படித்து கொண்டிருக்கிற நேரத்திலே ஒரு பையன் சரியாக அவனுக்கு படிப்பு வரவில்லை. அந்த நேரத்திலே அவன் பையனை நான் படிப்பை விட்டுவிட்டு நேராக சென்றான். சாதாரணமாக ஒரு லாரியிலே கிளீனராக சேர்ந்தான். படிப்படியாக வளர்ந்து சொந்தத்திலே லாரி வாங்கினான். சொந்தத்திலேயே அவன் எல்லா விதமான முறைகளும் பெரிய பங்களா கட்டிக்கொண்டு அவன் அந்த சமயத்திலே ஏற்படுத்தி கொண்ட அந்த ஒரு முடிவானது அவனுக்கு நல்ல செல்வத்தை கொடுத்திருக்கிறது என்பதை அறிகிற பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்றைய இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும் இளைஞிகளும் நல்ல தைரியமாக எந்த முடிவையும் எடுக்கிறார்கள். அந்த முடிவு சரியாகவும் ஆகிறது. எனக்கு தெரிந்த இன்னொரு பையன், உறவினர் பையன் என்று கூட சொல்லலாம். அந்த பையன் அவன் படித்து முடித்ததுக்கு பின்னாலே ஒரு தனியார் நிறுவனத்திலே வேலைக்கு சேர்ந்தான். தன்னுடைய தங்கையின் திருமணத்திற்காக அந்த வேலையை வேலையை விட்டுவிட்டு அதிலே கிடைத்த அந்த பணத்தை கொண்டு தன்னுடைய தங்கைக்கு திருமணம் செய்தான். அவன் வெளிநாட்டுக்கு வேலை கிடைத்து சென்றான். அப்படி செல்லுகின்ற போது அவனுடைய மேலே இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் அவனிடத்திலே கூறினார்கள், ஒர்க் பர்மிட் எதுவும் உனக்கு வாங்கவில்லை, தைரியமாக இரு, ஏதாவது ஒரு இது வந்தால் நாங்கள் போலீஸ் கைது செய்தால் உன்னை நான் காப்பாற்றி விடுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் ஒரு சிலர் சொன்னார்கள், இது ரிஸ்க்கு பிடித்த வேலை, இதிலே நாம் போய் இருந்தால் நாளைக்கு நீ அரெஸ்ட் ஆகிவிட்டால் வெளியே கூட வர முடியாது என்று அவர்கள் தெரிவித்தார்கள். எனவே அந்த பையன் என்னிடத்தில் தகவல் அறிந்து என்னை தொடர்பு கொண்டான், நான் என்ன செய்ய வேண்டும் என்று. நான் அவரிடத்திலே சொன்னேன், எந்த விதமான ஒரு எண்ணமும் இல்லாமல் எதை அதை சொல்லுவார் மேல் அதிகாரி சொல்வதெல்லாம் கேட்காமல் உடனடியாக தாய்நாடு திரும்பு, அதான் உனக்கு நன்மை என்று சொன்னேன். அவன் அதே நேரத்தில் சரியாக பயன்படுத்தி கொண்டு அங்கே எந்த விதமான தகவலும் தெரிவிக்காமல் நேரடியாக இங்கே தாய்நாட்டுக்கு திரும்பிவிட்டான். இன்றைக்கு அவன் ஒரு நல்ல துறையிலே வேலையிலே சேர்ந்து நல்ல முறையில் இருந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு இன்னும் எதிர்காலத்தில் நல்ல முறையில் திருமணமாக வேண்டும். எனவே இன்றைக்கு உங்களுக்கு சொல்லிக்கொள்வது என்றால், நம்முடைய விட விட நம்முடைய பெற்றோர்களை விட தாத்தா பாட்டிகளை விட இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களும் இளைஞர்களும் எதையும் தீர்மானமாக சிந்தித்து நல்ல முடிவு எடுக்கிறார்கள். அதை ஆதரிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு என்று கூறிக்கொண்டு நன்றி செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.